மதியம் லஞ்ச் ரெடி. என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, welcome to July Malargal. எல்லோருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்னென்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்ட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், கீசா மீன் வந்து ஃப்ரை பண்ணுறேன். அப்புறம் கீசா மீன் வந்து தலை மாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக ஒரு குழம்பு. அதுக்கப்புறம் சாதம், ரசம், காலையில் வச்ச சிக்கன் குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்ட்டு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜூலை மலர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.